அன்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்காரம் 36வது பதிவு, பாடல் எண்ணும் 36. நாம் தொடர்ந்து கடந்த சில பதிவுகளாக இந்த துவாதச ராசிகள் மேசத்திலிருந்து மீன முடிய உள்ள 12 ராசி வீடுகளில் எந்தெந்த ராசி வீட்டுக்கெல்லாம் எந்தெந்த கிரகம் ஆட்சி கிரகம், எந்தெந்த கிரகம் உச்ச கிரகம், எந்தெந்த கிரகம் நட்பு கிரகம், எது எது பகை கிரகம், எது எது நீச்ச கிரகம் அப்படிங்கிறத தெளிவாக தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். நாம் இதுவரையிலும் 8 ராசி மண்டலங்களுக்கு விருச்சகம் முடிய இந்த நவகிரக சாம்ராஜ்யத்தை மிக விளக்கமாக பார்த்துக்கிட்டு வந்திருக்கோம். இப்போ இன்னைக்கு இந்த தனுசு ராசி மண்டலம், இந்த தனுச ராசியாவோ அல்லது லக்னமாவோ கொண்டு பிறக்கிறவங்களுக்கு எந்தெந்த கிரகம் ஆட்சி கிரகமாக வரும், எது உச்ச கிரகமாக வரும், எது நட்பு கிரகம், எது எதெல்லாம் பகை, எது எதெல்லாம் நீசம்ங்கிறத தெளிவாக பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த தனுசு ராசியில் பிறக்கிறவங்க, தனுச ராசியாவோ அல்லது லக்னமாவோ கொண்டு பிறக்கிறவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கைகளை ஒரு ஒழுங்கு அமைச்சுக்குவாங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு ஒழுக்கத்தை கடைபிடிப்பாங்க. நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இது காலபுருஷ தத்துவத்தில் 9வது ராசியாக வர்றதுனால தெய்வ அனுக்கிரகம், பெரியவர்களுடைய ஆசீர்வாதம், சித்த ரிஷிகளுடைய அனுக்கிரகம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த தனுச ராசியாவோ அல்லது லக்னமாவோ கொண்டு பிறக்கிறவங்களுக்கு அமையும். படிப்படியாக அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல மனப்பக்குவத்தை உருவாக்கிக்குவாங்க. வாழ்க்கையினுடைய ஆரம்ப காலம் போராட்ட களமாக இருந்தாலும் இறுதியில் வெற்றி பெறுவாங்க. ஏன்னா இயல்பாகவே இந்த தனுசு ராசிக்கு இது காலபுருஷ தத்துவத்தில் 9வது ராசியாக இருக்கிறதுனால இயற்கையினுடைய அனுக்கிரகம், ஒத்துழைப்பு இந்த ராசி லக்னத்துக்கு அமையும். முதல்ல நாம் இந்த ராசி மண்டலத்தை பற்றி, அந்த நவகிரகங்களுடைய சாம்ராஜ்ய அமைப்பை பற்றி ஜாதக அலங்காரம் என்ன பாடி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை தொடர்ந்து பார்ப்போம். பகலவன் புகரோன் காரி பாம்புனல் புதனே இந்து இகழிலா உறவதாகும், இறைவனே ஆட்சியாகும், சுகமறு சிலையே உச்சம், தோன்றிடும் வட்டம் நீச்சம், புவிமகன் பகையே ஆகும், புகன்றிடும் தனுசினோர்க்கே அப்படின்னு இந்த பாடலை முடிச்சிருக்கு ஜாதக அலங்காரம். இப்போ அந்த முதல் பாடல்ல பகலவன் புகரோன் காரி, பகலவன் சொன்னா சூரியன், புகரோன்னு சொன்னா சுக்கிரன், காரின்னு சொன்னா சனி. சூரியன், சுக்கிரன், சனி. அடுத்த அதே அடியில அடுத்த வரி, பாம்புனால் புதனே இந்து. பாம்புன்னு சொன்னா ராகு கேது, புதனே புத பகவான், இந்து சந்திர பகவான். அப்ப சூரியன், சுக்கிரன், சனி, ராகு கேது, புதன், சந்திரன். ஆக இந்த 7 கிரகங்களும் இகலிலா உறவதாகும். இகலிலா அப்படின்னு சொன்னா எந்த விதமான சந்தேகத்திற்கும் இடமில்லாமல், தாழ்வில்லாத வகையிலே உயர்வான பலன்களை தரக்கூடிய வகையிலே இந்த கிரகங்களெல்லாம் தனுசுக்கு நட்பு கிரகங்களாக அமைகின்றன அப்படிங்குது ஜாதக அலங்காரம். அப்ப இந்த தனுசுல சூரியன் இருந்தாலும் சுக்கிரன் இருந்தாலும் சனி இருந்தாலும் அல்லது ராகுவோ கேதுவோ இருந்தாலும் புதன் இருந்தாலும் சந்திரன் இருந்தாலும் அவை நட்பு பலன் பெறுவதனாலே இந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதகர்களுக்கு அந்த கிரகங்களினாலே நல்ல பலன்கள் தான் விளையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்னு ஜாதக அலங்காரம் நமக்கு சுட்டி காட்டுது. அடுத்து அதே ரெண்டாவது அடியில ரெண்டாவது வரியா இறைவனே ஆட்சியாகும். இறைவன்கிறது குரு பகவான், தேவகுருன்னு பேர். இதை தவிர பிரகஸ்பதி, வியாழன், அந்தணன், தேவ மந்திரி இப்படின்னுலாம் அந்த குருவுக்கு பேர். இங்கே இறைவனே ஆட்சியாகுங்கிற போது குருவினுடைய இன்னொரு பேர் இறைவன். குரு பகவான் இந்த தனுசுக்கு ஆட்சி கிரகமாக அமைகிறது அப்படின்னு சுட்டி காட்டுது. அப்ப எந்த ஒரு ஜாதகத்திலையும் தனுசுல குரு இருந்தால் அது ஆட்சி பலத்தோடு இருப்பதனாலே அந்த ஜாதகனுக்கு அந்த தனுசு எத்தனையாவது ராசியாக அமைகிறதோ அந்த ராசியினுடைய சுப பலன்களை எல்லாம் அந்த ஜாதகனுக்கு வாரி வழங்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். அடுத்து மூணாவது அடியில வரும்போது சுகமறு சிலையே உச்சம். இந்திரதனுசு அப்படிங்கிற ஒரு உப கிரகத்துக்கு, ஒரு துணை கிரகத்துக்கு சிலைன்னு ஒரு பேர் இருக்கு. அப்ப இந்த தனுசு ராசியில அந்த இந்திரதனுசு என்று சொல்லக்கூடிய அந்த உப கிரகம் உச்சம் பெறுகிறது அப்படின்னு ஜாதக அலங்காரம் சொல்லுது. பெரும்பாலும் எந்த ஒரு ஜாதகத்திலையும் இந்த துணை கிரகங்கள் இந்திரதனுசு, பரிவேடன் இந்த மாதிரி கிரகங்களை பற்றியெல்லாம் குறிக்க மாட்டாங்க. அது சூரியனுடைய அமைப்பை பொறுத்து அந்த கிரகங்களை பொசிட் பண்ணணும். அந்த மாதிரி நாம் பொசிட் பண்ணும்போது அந்த இந்திரதனுசுங்கிற அந்த உபகிரகம் இந்த தனுசு ராசியிலே அமையுமானால் அது உச்சம் பெற்றதாக நம்ம கருத்திலே கொண்டு அந்த உபகிரகத்தினாலே அமையக்கூடிய சுப பலன்கள் நமக்கு நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறத மனசுல பதிய வச்சுக்கணும். அடுத்து அதே மூணாவது அடியில இரண்டாவது வரியா வரும்போது தோன்றிடும் வட்டம் நீச்சம் அப்படிங்குது. வட்டம்ங்கிறது பரிவேடன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு துணை கிரகத்துக்கு மற்றொரு பேர். அப்ப இந்த தனுசு ராசியில பரிவேடன் அமர்ந்திருந்தால் நீச்சம். அடுத்து இறுதி அடியில முடிக்கும் போது நாலாவது அடியில புவி மகன் பகையே ஆகும். புவி மகன், பூமகன், பௌமன் இதெல்லாம் செவ்வாய் பகவானுக்கு உண்டான பேர். அப்ப இந்த தனுசுல செவ்வாய் பகை பெறுவதனாலே தனுசுல இருக்கிற செவ்வாயினாலே அந்த செவ்வாய் கிரகத்தினுடைய காரகத்துவங்களாலே அந்த ஜாதகனுக்கு துன்பங்கள் வர வாய்ப்புண்டு. அதே நேரத்தில் அந்த செவ்வாய்க்கு குரு பார்வை, சுப கிரகங்களுடைய இணைப்பு பார்வை, சந்திரனுடைய இணைப்பு, இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அந்த ஜாதகனுக்கு சுப பலன்கள் நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நாம் புரிஞ்சுக்கணும். இறுதியாக புகன்றிடும் தனுசினோருக்கே அப்படின்னு முடிச்சிருக்கிறதுனால தனுசு ராசி மண்டலத்தில் மேற்கண்டவாறு கிரகங்கள் நட்பு, ஆட்சி, உச்சம், பகை, நீச்சம் பெற்று ஜாதகனுக்கு சுப அசுப பலன்களை அந்த ஜாதகருடைய தசாபுத்தி, அந்தரம், வயது முதலானவைகளை கொண்டு பலனளிக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சுட்டிக்காட்டி, இனி அடுத்து வருகின்ற பாடலுக்குண்டான தெளிவான விளக்கம் காண தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.